Hi friends, இன்றைக்கி நம்ம குட் பேட் அக்லி படத்தோட ரிவ்யூ கிடையாது, சம்பவத்தை பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். படம் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் உங்களுக்கு ஒரே வைப்பில் தாங்க இருக்கும். எங்கேயுமே ஏறாது இறங்காது. செம்ம ரெஃபரன்ஸ், எல்லா தலையும் இருக்கிற எல்லா தலையும் சேர்த்து ஒரே தலை அந்த மாதிரி காமிச்சிருக்காங்க. இந்த கேரக்டர் வரும் அந்த கேரக்டர் வரும்னு நினைக்காதீங்க, எல்லா கேரக்டரும் இந்த படத்தில் இருக்குது. தியேட்டரில் வந்து பார்த்து என்ஜாய் பண்ண வேண்டிய படம். தயவுசெஞ்சு ஓடிடியில் வரும், அதில் வரும் இதில் வரும்னு வெயிட் பண்ணாதீங்க. தியேட்டரில் போய் பாருங்கள், வேறு லெவல் உங்களுக்கு ஃபீஸ்ட்டாக இருக்கும். தலை அரசியலுக்கு சம்பவமாக இருக்கும். படத்தில் அங்கங்கே ரெட்ரோ சாங்ஸ் நிறையா வருது. கமல் சார் ஃபேன்ஸுக்கெலாம் வேறு செம ட்ரீட்டாக இருக்கும். டைட்டில் டைட்டிலை பொறுத்த வரைக்கும் வேறு லெவல் ஃபீஸ் பண்ணியிருக்காரு. அஜித்தோட நேம் கார்டு அது செம்ம டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. தேட்டரில் பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். எல்லாமே ஒவ்வொன்றும் ஸ்டார் படம் ஸ்டார்டிங் ஆரம்பிச்சிருக்குது. இன்ட்ரோல் பிளாக்கு விஜய் ஃபேன்ஸுக்கெலாம் செம்ம விருந்திருக்கு. ஏன்னா விஜய் படத்தோட டைலாக், விஜய் சாரோட டைலாக் ஒன்று சொல்கிறாரு இன்டர்வலில். அது என்னென்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்டர்வலில் அதிகமாக விஜய் சார் பேசியிருப்பார். அந்த டைலாக் அஜித் சார் பேசுகிறாரு. இந்த படம் வந்து வேறு லெவல் சம்பவமாக இருக்குது. என்ன சொல்கிறேன் எனக்கும் தெரில. படம் பார்த்துட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து உங்கள்கிட்ட பேசுகிறேன். வேர்த்து விறுவிறுத்து கிடக்குது. தொண்டையெல்லாம் போச்சுங்க எனக்கு. தொண்டை டோட்டலாக போச்சு. செகண்ட் ஹாஃப்லாம் டோட்டலாக தொண்டை போயிடுச்சு. அந்தளவுக்கு சரியான கற்று. படம் எல்லாத்துக்கும் பிடிக்கும். சரியான சம்பவமாக இருக்கும். படம் எங்கெங்கேயோ போய் ஜாயின் பண்ணுறாங்க. அப்பா, கொரியன்லேருந்து ஹாலிவுட் வரைக்கும் எல்லாம் ஜாயின் பண்ணிட்டாங்க. ட்ரா ரெட் ட்ராகன் அப்படிங்கிறதுக்கு ஒரு செம ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுவாங்க, வரலாறு சொல்லுவாங்க, வரலாறுக்கே வரலாறு சொல்லுவாங்க. படத்தை நீங்கள் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. தேட்டரில் மஸ்ட் வாட்ச் பண்ணுங்கள், செம மூவியாக இருக்கும். G V Prakash G V Prakash bro, உங்களை என்ன சொல்கிறேன்னு தெரியல. அப்படி ஒரு சம்பவத்தை செதுக்கி வச்சுருக்கீங்க. பிஜிஎம் ஆகட்டும், சாங்ஸ் ஆகட்டும், ஓஜி சம்பவம் சாங்ஸ் வர இடம்லாம் தெரிக்குது தேட்ரு. அந்த பிலி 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 சாங்கு ஐயோ வேறு லெவல் வைபுக்கு. புலி வருது புலி வருதுங்கிற மாதிரி இருந்துச்சு. செம்ம வைபு அந்த சாங்கு. ஓஜி சம்பவம் வேறு level. God bless you opening song அதுக்கு மேலே இருக்குது. அஜித் பர்ஃபார்மன்ஸு, சிம்ரன் வர்றது அந்த இதுன்னு நிறையா போட்டு பிரட்டி எடுத்து உள்ளே வச்சு எங்கேயுமே நம்மளை அப்பாடின்னு உட்கார விடுறதே கிடையாது. கத்திகிட்டே இருக்கும். மாங்குமான்னு கற்று போ, இதானே எதிர்பார்த்த நீ, போ எடுத்துகிட்டு போ எடுத்துகிட்டு போன்னு வாங்கு மாங்குன்னு கொடுத்த மாதிரி இருக்குங்க. சரியான வைப்புங்க படம். என்னடா அப்படி பேச நினைக்காதீங்க, அந்த அளவுக்கு வைபிள் வந்து பேசிகிட்டு இருக்கேன். சத்தியமாக முடியல, வேறு லெவலில் இருக்குது. அடுத்த நைட் ஷோ புக் பண்ணிட்டு கிளம்ப வேண்டியது அடுத்த ஷோக்கு. நீங்கள் மஸ்ட்டாக வாட்ச் பண்ணுங்கள். செம்ம மூவி, என்ஜாய் பண்ணுங்கள்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.